வணக்கம் தலைமைகளே. நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் இந்திய நேரப்படி மூணே முக்கால் இருக்கும், துபாய் நேரப்படி மதியம் இரண்டிலிருந்து இரண்டு பன்னிரெண்டுக்குள் துபாயில் நடந்த சர்வதேச போர் விமான மற்றும் விமான கண்காட்சியில் சர்வதேச பார்வையாளர்கள் முன்பு, சர்வதேச போட்டியாளர்கள் முன்பு இந்திய தயாரிப்பான தேஜஸ் போர் விமானத்தின் திறனை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு கொண்டிருந்த பறந்து கொண்டிருந்த இந்திய போர் விமானி நாமான் சியால் அவருடன் சேர்ந்து எதிர்பாராத வகையில் இந்திய போர் விமானம் விபத்தை சந்தித்தது. இந்த விபத்தில் அந்த போர் விமானம் ஒன்றுக்கும் உதவாத நிலைக்கு, அதாவது ஹல் லாஸ் அப்படிம்பாங்க, அந்த நிலைக்கு சென்று விட்டது. அதைவிட மிக முக்கியமாக அந்த நமது நாமான் சியால் விமானி கடைசி நொடி பொழுது வரை, இந்த போர் விமான விபத்துல எல்லாம் பேசும்போது நொடி என்று பேசக்கூடாது, நொடியை நூறாக பிரித்து கொள்ள வேண்டும். அவளுக்கு இருக்கும் நேரம் அவ்வளவுதான். அந்த தருணம் வரை தன்னை நம்பி தனது தேசம் கொடுத்த போர் விமானத்தை விமானத்தை காப்பாற்றும் முயற்சியில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். முதலில் அவருக்கு நம்முடைய வீர வணக்கங்கள். அவருடைய சொல்லப்படாத வரலாறு இது, கடைசி நொடி நொடியுடைய வரலாறு இது. இந்த தேஜஸ் போர் விமானத்தின் பதிவு எண் அல்லது வரிசை எண் என்ன அப்படிம்பாங்க, எல் ஏ ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு. இதுல வந்து இந்த விபத்துல இரண்டு கேள்வி முக்கியமா வரும். ஒன்று, தேஜஸ் போர் விமானம் ஏன் கீழே விழுந்தது? இரண்டாவது, அந்த போர் விமானத்தின் விமானி ஏன் அவர் இருக்கையை வெளியேற்றவில்லை? எஜெக்ஷன் சீட் அவருக்கு இருக்கும். அந்த விபத்தை சந்திக்கும் நொடி அந்த அவர் ஒரு லிவர் இருக்கும், அதை இழுத்து வெளியே வந்துடலாம், உயிர் தப்பிச்சு கொள்ளலாம். ஏன் உயிர் தப்பிக்கவில்லை? இந்த ரெண்டு முக்கியமான கேள்வி இருக்கு. தேஜஸ் போர் விமானம் இரண்டாயிரத்தி ஒன்றில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல் பயிற்சி விமானம் பறந்தது. இரண்டாயிரத்தி பதினாறுல இதுக்கு ஐஓசி கிடைச்சது, இனிஷியல் ஆப்ரேஷன் கிளியரன்ஸ்பாங்க, அந்த சர்டிபிகேட் கிடைச்சது. அதிலிருந்து இதுவரைக்கும் இரண்டு முறை தேஜஸ் போர் விமானம் பெரிய விபத்தை சந்திச்சிருக்கு. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி எடுக்கும்போது ஒரு தேஜஸ் போர் விமானம் விபத்தை சந்தித்தது. அதனுடைய விமானி அந்த வெளியேறும் இருக்கையை இழுத்து வெளியேறி உயிர் பிழைத்தார். ஆனால் நேற்று நடந்த விபத்தில் அந்த போர் விமானத்தின் விமானி அந்த காரியத்தை செய்யாமல் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். இந்த தேஜஸ் போர் விமானம் வந்து சிங்கிள் சீட்டுமாங்க, ஒரு இருக்கை, விமான விமானிக்கான இருக்கை இருக்கும். அவரே தான் ஆயுதங்களையும் கையாள வேண்டும், அவரே தான் அந்த போர் விமானத்தை ஓட்டியும் செல்ல வேண்டும். பயிற்சி கொடுக்கும் தேஜஸ் போர் விமானத்துக்கு இரண்டு இருக்கைகள் உண்டு பயிற்சி கொடுப்பதால். அதே சமயத்தில் இந்திய கடற்படைக்கு செய்கின்ற தேஜஸ் போர் விமானத்துக்கு இரண்டு இருக்கைகள் உண்டு. கடற்படை என்றாலே பிரம்மாண்டம் என்ற அர்த்தம். அவர்களுடைய ஆயுதங்கள், அவர்களுடைய அனைத்துமே மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அவர்களோட தாக்குதலுமே மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு கடற்படை போய் தாக்குனாங்கன்னா மிகப்பெரிய அழிவை கொடுத்து விடுவார்கள். அதனால அவர்களுக்கு கொடுக்கும் தேஜஸ் போர் விமானம் இரண்டு இருக்கையோட இருக்கும். இப்பொழுது தேஜஸ் போர் விமானத்தில் பொருத்தப்படும் என்ஜின் அமெரிக்காவின் தயாரிப்பு. நாம் இப்பொழுது அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம், முழுக்க முழுக்க இந்தியாவின் என்ஜினுக்காக. இந்த என்ஜினை தயாரித்து கொடுப்பது அமெரிக்காவில் உள்ள ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம். இந்த என்ஜினை ஜி எஃப் எஃப் நான்கு பூஜ்ஜியம் நான்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொதுவாக வந்து ஒரு போர் விமானத்தை வந்து பயிற்சி கொடுப்பதற்காக எடுத்து செல்வது வேற, பறந்து செல்வது வேற. இரண்டாவது, ஒரு போர் விமானத்தை எடுத்துக்கொண்டு சண்டைக்கு செல்வது வேற, எதிரி நாடுகளில் குண்டுகளை போடுவது அதுவும் வேற. மூன்றாவது, சர்வதேச போட்டியாளர்கள் பார்வையாளர்கள் முன்பாக இந்த போர் விமானத்தின் திறனை நிரூபிப்பது வேற. இது முற்றிலுமே மாறுபடும். விபத்துக்கான காரணமும் அதுதான். பியாண்ட் the limit அப்படிம்பாங்க. அதாவது எல்லைகளை தாண்டி இந்த போர் விமானத்தை ஓட்டி சாகசம் செய்து காட்டுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதற்கு என்று ஒரு மேக்சிமம் இருக்கும், அதிகபட்சம் எல்லாத்துலேயுமே அந்த போர் விமானத்துக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உச்ச கட்டத்துக்கு அந்த போர் விமானத்தின் திறனை வெளிப்படுத்துவாங்க. அதுதான் விபத்துக்கு காரணம் அமையும். அநேக முறை ரஷ்யாவில் இதை போன்ற விபத்துகள் சர்வதேச பார்வையாளர் முன்பு ரஷ்ய போர் விமானங்களை திறனை நிரூபிக்கும் போது நடந்திருக்கு. இந்த நிகழ்வு எந்த சூழல் நடக்கும்னா, அதற்கு முன்பு நமது இந்திய போர் விமானி, இது வந்து ஐந்து நாள் இந்த கண்காட்சி நடந்தது. கடைசி நாள் கடைசியாக அவர் வந்து செய்து காமிச்சார். நேற்று வந்து சர்வதேச போர் விமானங்கள் திறனை நிரூபிக்கும் அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பொழுது இந்த நாட்டுடைய போர் விமானம் இந்த விமானியால் திறனை நிரூபிக்க போதும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவர் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாரு. பார்வையாளர்கள், சர்வதேச பார்வையாளர்கள், போட்டியாளர்கள் ஆரவாரம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்பொழுது அவருக்கான நேரம் வந்திருக்கும். அறிவிப்பு எப்படி கொடுப்பாங்கன்னா, இப்பொழுது இந்திய போர் விமானமான தேஜஸ் அதனுடைய விமானியான விங் கமாண்டர் நாமன் சியால் மூலமாக நமக்காக நம்மை பரவசப்படுத்தும் நோக்கில் நான் அதனுடைய திறனை நிரூபிக்க போகிறதுன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஆரவாரத்துக்கு இடையே அந்த போர் விமானத்தை எடுத்து செல்வார். அதில் கிடைக்கும் அதிகமான உற்சாகம்தான் அந்த போர் விமானத்தின் எல்லைகளை தாண்டி பியாண்ட் the லிமிட்டுக்கு செயல்படுத்த தூண்டும்.
நமது போர் விமானம் தேஜஸ் வந்து இங்க இந்த கண்காட்சியில் சென்றதிலிருந்தே அதிக பொறாமையினால் விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டே இருந்தது. சமயத்தில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, வாட்டர் டிஸ்பென்ஸ் சிஸ்டம் வாங்க, அதாவது இந்த குளிரூட்டும் பேருந்து பார்த்துருப்பீங்க. முழுக்க முழுக்க குளிரூட்டப்பட்ட பேருந்து நீண்ட தூரம் போயிட்டு வந்து நிற்கும் போது அந்த பேருந்தின் பின்னால் இருந்து நீர் வந்து கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு, இது அப்படிதான் வச்சிருப்பாங்க. அதை போல இந்த தேஜஸ் போர் விமானத்துல அந்த தண்ணீரை வெளியேற்றும் போது அதை வீடியோ பதிவாக செய்து ஒரு குறிப்பிட்ட சாரா ஒரு குறிப்பிட்ட மக்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, அதை பதிவேற்றம் செய்து அந்த போர் விமானத்தில் அதனுடைய எரிபொருள் வெளியேறுகிறது. இது போர் விமானம் ஆகாத போர் விமானம் சொல்லி சர்வதேச அளவில் அந்த மக்கள் சர்வ அதை கொண்டு சென்றாங்க. உண்மை ரொம்ப நாள் தூங்காதுன்னு சொல்லி அவங்க நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். ஓகே, நேற்று மதியம் வந்து நாமன் சியாலுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இரண்டு மணி துபாய் நேரப்படி. அதிகபட்சமாக ஒரு இருபது நிமிடம் அவருக்காக ஒதுக்குவாங்க அந்த போர் விமானத்தின் திறனை காட்டுவதற்காக. மதியம் இரண்டு மணிக்கு இவர் ரன்வேலிருந்து இந்த போர் விமானத்தை மேலே தூக்கிட்டார். துபாயில் ஒரு தனிப்பட்ட நபர் எடுத்த ஒரு உண்மையான வீடியோ கிடைச்சிருக்கு, அதை நான் இணைக்கிறேன். தொடர்ச்சியாக அதில் சாகசம் செய்து காட்டி கொண்டிருந்தார். என்னென்ன சாகசம் செய்வாங்கன்னா, அதிக வேகத்தில் ஓட்டி காட்டுவாங்க, ஹை ஸ்பீடில் சுழற்சி பண்ணி காட்டுவாங்க. அந்த போர் விமானத்தை ரோல் அப்படிம்பாங்க, சுழற்றி சுழற்றி காட்டுவாங்க. கோப்ரா மேனுவர் கூட பண்ணுவாங்க, அதாவது நாகப்பாம்பை போல அப்படி போர் விமானத்தை செங்குத்தா வச்சு அதோட மூக்கு வந்து மேலே வச்சு மேலே தூக்கிட்டு போவாங்க. அப்படியே நோஸ் டைவிங் அப்படிம்பாங்க. அந்த மூக்கை வந்து கீழே பார்க்குற மாதிரி கீழே கொண்டு வருவாங்க. இதை சாகசத்தை எல்லாமே செய்து காட்டுவார்கள். நேற்று ஒரு சின்ன தப்பு இதில் நடந்துச்சு. இதில் வந்து இரண்டு பத்து மதியம் இரண்டு பத்துக்கு லோ லெவல் ரோல் பண்ணி காமிச்சார். அதாவது குறைவான உயரத்தில் பார்வையாளர்கள் பார்க்கிற ரொம்ப பக்கத்தில் பார்க்கிற உயரத்தில் வைத்து அவர்களை பரச பரவசப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அதை சுழற்சி செய்து காமித்தார். அப்போ அவர் பறந்த உயரம் வந்து வெறும் ஐநூறு அடி தான், நூற்றம்பது மீட்டர் தான். ஒரு கிலோமீட்டரை நீங்கள் ஏழா பிரிச்சுக்கணும், அதில் உள்ள தூரம் தான். கண்ணுக்கு பார்க்கிற தூரத்தில் வைத்து அந்த போர் விமானத்தை சுழற்றி காமித்தார். அந்த இரண்டு பத்துக்கு லோ லெவல் ரோல் பண்ணும்போது அந்த போர் விமானம் நெகட்டிவ் ஜி ஃபோர்ஸ் டர்ன் பண்ணி காட்டியது. இந்த நெகட்டிவ் ஜி ஃபோர்ஸ் டர்ன்ங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். அதாவது போர் விமானம் நேராக இருக்கும்போது அதோட போர் விமானி வந்து நேராக உட்கார்ந்துருப்பாரு.
புவியீர்ப்பு விசைக்கு புவியீர்ப்பு விசை அவரை இழுக்காது. அவருடைய தலை மேலே இருக்கும், அவர் புவி அவர் நேராக உட்காந்துருப்பார். அதே ஜி ஃபோர்ஸ் டேர்ன் அப்படிங்கும்போது அந்த போர் விமானம் தலைகீழ திருப்புவார். அப்போ அவர் வந்து புவியீர்ப்பு விசையை பார்த்து அவருடைய தலை இருக்கும், அவருடைய இரத்த ஓட்டங்கள் முழுவதுமே தலைக்கு அதிக வேகமாக செல்லும். இரத்த ஓட்டம் அவர் தலைகீழ இருக்கும்போது விமானம் தலைகீழ தான் இருக்கும், போர் விமானம். புவியீர்ப்பு விசை அவரை ஆக்கிரமிப்பு செய்யும். இந்த சமயத்துல சுய நினைவை இழப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. இதற்கான பயிற்சி தரையிலே அதிகமாக கொடுத்துருவாங்க, சிமுலேட்டர்ல வச்சு கொடுப்பாங்க. விசேஷமான உடைகளும் உண்டு உண்டு. என்றாலுமே இதை வந்து ஆகாயத்தில் வைத்து செய்யும் போது ஒரு இது ஒரு அபாயமான, இந்த ஜி டென் வந்து ஒரு அபாயம் அப்படிம்பாங்க. கடைசி பொழுது வந்து அவர் ஒரு ஐநூறு அடி உயரத்தில் வைத்து அந்த போர் விமானத்தை நெகட்டிவ் ஜி ஃபோர்ஸ் டர்ன் பண்ணி காமித்து கொண்டு அதற்கப்புறம் அதை சரி பண்ணி அதை நேராக்கி மேலே செல்ல முயற்சியில தோல்வி அடைந்து அந்த போர் விமானம் நோஸ் டைவிங் அப்படிம்பாங்க. அதாவது அதோடைய மூக்கு, அதோட முனை வந்து கீழ் நோக்கி பூமியை நோக்கி அதிவேகமாக வந்தது. அந்த வீடியோல எல்லாமே தெரியும். அந்த போர் விமானத்துல வந்து இதுல என்ஜின் கோளாறோ போர் விமானியின் கோளாறோ கொஞ்சமே இல்லை. ஏன்னா தரையில் இடிக்கும் பொழுது கொஞ்சம் முன்னாடி அந்த நோஸ் டைவிங்கில் இருந்து, அதாவது தலைக்குப்புற வந்த போர் விமானத்தை நேராக்கும் முயற்சியில் அவர் ஈடுபடுவது தெல்ல தெளிவாக தெரியும். ஆனாலுமே அதில் இருந்த ஒரு துரதிருஷ்டவசம் என்னன்னா குறைவான உயரம். அவருக்கு ஒரு ஐநூறு அடி தான் அவர் அதை சரி பண்ணுவதற்கான கிடைத்த தூரம். அந்த போர் விமானம் வந்து நெகட்டிவ் டேர்ன்ல இருக்கு. அதற்கப்புறம் மேலே போக முடியாம அது கீழ் நோக்கி முகம் குப்புற வருது. அதை சரி செய்யும் முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொஞ்சம் வெற்றியும் பெற்று அதை சரி பண்ணி நேர் பண்றாரு. ஆனா உயரம் குறைவாக இருந்ததால் தரையில் மோதி மிகப்பெரிய தீப்பிழம்பாக மாறிடுச்சு. இரண்டு பனிரெண்டுக்கு தரையில மோதி தீப்பிழம்பா மாறிச்சு. உடனடியாக அருகில் சென்று கூட தீயை அணைக்க முடியவில்லை. தீ அவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நெருங்கி செல்வதற்கு முன்பாக நிச்சயமாக அவர் சாம்பலாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இரண்டு மணி நேரம் அந்த கண்காட்சி நிறுத்தி வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் திரும்ப தொடங்கினாங்க. நமது இந்திய அரசு வந்து இந்த கண்காட்சியில் இந்த போர் விமானம் பங்கேற்று மிகப்பெரிய விற்பனை சந்தையை உருவாக்கி தர வேண்டும் சொல்லி தான் தேஜஸ் அனுப்புனாங்க. எதிர்மறையாக கூட மிகப்பெரிய அளவில் உலக அளவில் பெயர் தேஜஸ் என்று பெயரை சொல்ல வைத்து விட்டார் நமது விமானி நாமன் ஷியால். இன்றைக்கு வந்து எதிர்மறையாக இந்த போர் விமானத்தை பேசினாலும் நாளைக்கு விசாரணையில முடியும் போது இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாமே தான் ஊர்ஜிதமாகும். கடைசி வரைக்கும் என்ஜின் வேலை செய்தது, கடைசி வரைக்கும் அந்த விமானி போராடினார். அவர் செய்த தவறு என்னன்னா, இதுல விசாரணை எப்படி முடியும்னா, பார்வையாளர்களை பரவசப்படுத்தும் நோக்கில் குறைந்த இடைவெளியில் குறைந்த தூரத்தில் இவர் இந்த பயிற்சியை செய்யும் போது அதிலிருந்து விடுபட முடியாமல் இந்த போர் விமானம் விபத்தை சிக்கியது. ஐநூறு அடி உயரத்தில் பறந்ததுதான் முழு தவறு. இந்த ஐநூறு அடிக்கு பதிலாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் உயரத்துல அவர் பறந்து G turn negative G force டர்ன்ல பண்ணி தலைகீழாக அவர் போர் விமானத்தை பறக்க வைத்திருந்தாலுமே ஐந்து கிலோமீட்டர் உயரத்துல, அதுக்கப்புறம் அது வந்து முகம் குப்பிற கீழே நோஸ் டைவிங்ல வந்திருந்தாலுமே அதை சரி செய்திருப்பார். போர் விமான என்ஜினில் தவறு இல்லை, அவர் மீதும் உள்ள தவறு எதுவுமே இல்லை. குறுகிய இடைவெளி தான் இது காரணம் என்று விசாரணை முடியும். உலகமெல்லாம் இது ஏற்றுக்கொள்வார்கள். நாளை நிச்சயமாக இந்தியா நினைத்த தேஜஸ் போர் விமான விற்பனை நிச்சயமாக பெருகும். நான் அடிச்சு சொல்லுவேன், கடைசி நொடி வரை போராடிய விமானியை மறக்கவே முடியல. அடுத்த கேள்வி வரும், ஏன் அவர் அந்த லிவரை இழுத்து வெளியேறவில்லை அவர் சீட்டோட அப்படிம்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமான போராட்டம். அந்த போர் விமானத்தின் லிவரை எடுத்து அவர் வெளியே வர்றது. ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும், ஒரு முறை அவர் அந்த லிவர் இழுத்துட்டார்னா, அவர் வெளியேற வேண்டிய லிவரை இழுத்து விட்டார்னா அதுக்கப்புறம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானியங்கி முறையில் நடைபெற்று மின்னல் வேகத்தில் அவர் அதை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்துடுவார். நிச்சயமாக அந்த போர் விமானம் மிகப்பெரிய விபத்தை சந்திக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு போர் விமானத்துக்கு வேற வாய்ப்பே கிடையாது. ஆனா அவர் க அந்த விசையை இழுக்காம வெளியே வராம உள்ள இருந்தார்னா கடைசி பொழுது வரை போராடி பார்க்கலாம். இதுதான் மிக முக்கியமான உணர்ச்சி பூர்வமான விஷயங்கிறது. எல்லோருமே தங்கள் உயிர் அப்படின்னு எல்லாருமே இருக்க மாட்டாங்க. சிலருக்கு தங்கள் உயிரை தாண்டி, தங்கள் குடும்பத்தை தாண்டி நம்மிடம் ஒரு போர் விமானத்தை கொடுத்து உள்ளார்கள். அந்த போர் விமானத்தின் விடை விலை இன்னைக்கு வந்து ரஃபால் போர் விமானம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வருது. தேஜஸ் நிச்சயமாக ஆறுநூறு கோடி ரூபாய் வரும். ஆறுநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போர் விமானத்தை கொடுத்திருக்காங்க. அது நமது போர் விமானம், நமது பொறுப்பில் இருக்கு.
கடைசி சூழலாக இருந்தாலுமே அந்த பொத்தானை இழுத்துட்டா நம்ம நிச்சயமா வெளியேறி விடுவோம். இந்த போர் விமானத்தை காப்பாற்ற வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஆதலால் கடைசி வரை நாம் போராடி பார்க்கலாம் என்ற விமானிகளும் இருப்பார்கள். அதை போன்ற விமானி தான் இந்த நாமன் சியால். அவர் நினைச்சிருந்தார்னா நிச்சயமாக அந்த பொத்தானை வெளியே இழுத்து அந்த பொத்தானை இழுத்து அவர் வெளியே வந்திருக்கலாம். இதில் உள்ள இருக்கை வந்து Martin Baker zero to zero ejection seat அப்படிம்பாங்க. அது என்ன ஜீரோ டு ஜீரோ அப்படின்னா தரையில் இருக்கும் போதே வெளியேறி சென்று விடலாம். இதுக்கு உயரம் எல்லாம் பிரச்சனையே கிடையாது. இந்த நிறுவனம் செய்து கொடுக்கும் இந்த இருக்கையில நிச்சயமாக அவர் வெளியேறி இருக்கலாம். உயரம் குறைவாக இருந்தாலுமே வெளியேறி இருக்கலாம். என்றாலுமே அவருடைய உணர்ச்சி பூர்வமான போராட்டம் தான் அவர் வெளியேறாததற்கு காரணம். இதற்கு முன்னால் ஒரு போர் விமானி வெளியேறி இருக்க, இவர் வெளியேறல. எல்லாருமே ஒரே போல அல்ல. இவர் தனது பணிக்காக, தனக்கு கொடுக்கப்பட்ட பணிக்கு, தனக்கு கொடுக்கப்பட்ட போர் விமானத்திற்கு நிச்சயமாக கடைசி வரை போராடணும். உயிர் போனாலும் சரி, தம் குடும்பத்தை விட்டு பிரிந்தாலும் சரின்னு சொல்லி தான் இவர் போட போராடி இருக்கிறார். நினைத்தால் இவர் வெளியே வந்திருக்கலாம். இந்த இருக்கையிலுமே நிச்சயமாக பிரச்சனை இல்லை. அதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், அந்த லிவரை மட்டும் இழுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவர்கள் நினைத்தாலும் அந்த போர் விமானத்தை காப்பாற்ற முடியாது. அந்த லிவரை இழுக்காம கடைசி வரைக்கும் போராடி பார்க்கலாம் அந்த போர் விமானத்தை காப்பாற்றும் முயற்சியில. இப்படிதான் இந்த போர் விமானத்தின் விசாரணை நேர்மையாக செய்யும் போது இப்படிதான் வந்து முடியும். என்ஜினில் எந்த கோளாறும் இல்லை. கடைசி வரைக்கும் என்ஜின் செயல்பட்டது. மேலே தூக்கு முயற்சியிலுமே என்ஜின் கொஞ்சம் வெற்றி பெற்றது. இரண்டாவது, போர் விமானி மூலம் போர் விமானி சுய நினைவெல்லாம் இழக்கவில்லை. அவர் ஜி ஃபோர்ஸ்ல புவியீர்ப்பு விசைக்கு ஆட்பட்டாலுமே சுய நினைவை இழக்காமல் கடைசி பொழுது கூட அந்த போர் விமானத்தை தூக்கும் முயற்சியில் ஈடுபட்டார்னு வரும். அதே போல இந்த இருக்கைகள் எல்லாமே எந்த தவறுமே இல்லை. அவர் அந்த பொத்தானை அந்த போர் விமானத்தை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு இழுக்காமல் விட்டார் தான் முடியும். நிச்சயமாக இந்த போர் விமானியை மறக்க முடியல. சரியா இதை போன்ற செய்திகளை இந்த செய்தி நிறுவனங்களுக்கு கொடுக்க தெரியல. துல்லியமாக விசாரணை இந்த வீடியோ பார்க்கும்போதே முழுசா நமக்கு தெரியும், இப்படிதான் சொல்ல தெரியணும். ஆனால் அரைகுறையாக இருந்து கொண்டு பேசுறது மிகப்பெரிய தப்பு. ஆனால் நமது தேசம் நினைத்தது நிச்சயமாக நாளைக்கு நடைபெறும். இன்றைக்கு அந்த போர் விமானி தனது உயிரை தியாகம் செய்து தேஜஸ் என்ற பெயரை உலகம் முழுவதும் பேச வைத்து விட்டார். இன்னைக்கு எதிர்மறையாக பேசப்படுகிறது. நாளை இந்த விசாரணை முடிந்து நான் சொல்வதால் உண்மையாக மாறும். அப்போ உலகம் முழுவதும் புரிந்து கொள்வார்கள், இந்த போர் விமானத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை, விமானி போராடினார், அவரிடமும் எந்த பிரச்சனையுமே இல்லை, உயர இடைவெளி, பார்வையாளர்களை பரவசப்படுத்தும் நோக்கில் இருந்த இந்த உயர இடைவெளி தான் இந்த பிரச்சனைக்கு முழு காரணமாக காரணமாக இருந்ததுன்னு சொல்லி முடியும். நிச்சயமாக போர் விமானத்தின் வியாபாரம் மிகப்பெரிய அளவில் செல்லும், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக முழு காரணமாக இருந்த நமது இந்திய தேச போர் விமானி நாமன் சியாலுக்கு நமது வீர வணக்கங்கள், நன்றிகள்.